நமசிவாய வாழ்க. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரை சிந்தித்தல் தானே. குருவே சிவமென கூறினான் நந்தி, குருவே சிவம் என்பது குறித்தார் ஓரார். குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றோர் கோவே. நமசிவாய வாழ்க. அப்பன் நீ அம்மையும் நீ ஐயனும் நீ அன்புடை மாமனும் மாமியும் நீ ஒப்பிடா மாதரும் உன்பொருளும் நீ ஒரு குலம் சுற்றமும் ஓர் உருவம் நீ துப்பனும் உப்பனும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சும் துப்பு துறப்பாய் நீ இப்பெண் நீ இம் மணி நீ இம் முத்தும் நீ இறைவன் நீ ஏறுதோர் செல்வன் நீயே. நமசிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. எமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
சாமி அண்ணாமலை மாதிரி காட்சி கொடுக்குறாரு சாமி.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
பச்சை மஞ்சள் சிவப்புன்னு.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பெஞ்சகன்தான் பேய்கழல்கள் வெல்க.
அப்பாவுக்கு இருக்கிற மகிமையே மகிமை தான்.
புறத்தார்க்கு சேயோன் தான் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல்கள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்று நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் அண்ணனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அவனருளே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் மேய உரைப்பன் யான். சிவாய நம. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் திருச்சிற்றம்பலம். திருவாசகம் படிங்க. திருவாசகத்து கூறுகார் ஒரு வாசகம் இல்லை. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தாலுக்கா ஐகொந்தம் புதூரில் எழுந்தருள் உள்ள சிவபெருமானுடைய அருள் அன்றைய நாள் அபிஷேகம் நடைபெற்றது. கண்டு மகிழுங்கள். மக்கள் இந்த யூடியூப் பார்த்து கொண்டிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் கண்குள்ளா காட்சி இந்த அபிஷேகம். ஐயா நம்ம ஸ்ரீலஸ்ரீ மௌன சித்தர் அவர்கள் அபிஷேகம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஸ்ரீலஸ்ரீ மௌனஸ்ரீ இந்த அபிஷேக காட்சியை கண்கொள்ளா காட்சி. அவருடைய கையினால் ஆடி 18 அன்று நல்ல பயங்கர பிரசித்தி பெற்ற ஒரு சிவாலயம்.
ஐகொந்தம் புதூர், ஐகொந்த புதூர் அவருடைய கையால் அபிஷேகம் பண்ணுறாங்க. எல்லார் கையிலும் பால் கொடுத்து தயிர் கொடுத்து எல்லார் இடத்துலையும் எல்லாரும் நிற்க வச்சு எல்லார் கையிலையும் அபிஷேகம் பண்ண வச்சார் சுவாமி தான். அவருக்கு கோடியான கோடி நன்றி. அந்த அர்ச்சகருக்கு கோடியான கோடி நன்றி. சிவனடியார்களுக்கு கோடியான கோடி நன்றி. அங்கே வந்திருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் கோடியான கோடி நன்றி. இந்த யூடியூப் பார்த்துருக்கிறவங்க இந்த ஒளியை பாருங்கள், தீப ஒளியை. எல்லாரும் இந்த யூடியூப் பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அப்டேட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்கள் அன்பு உள்ளம் கொண்ட ஜோதிடர் கார்த்திகேயன், கிருஷ்ணகிரி. அன்பு உள்ளம் கொண்ட கார்த்திகேயன் ஜோதிடர். இந்த யூடியூப்பை கண்டு மகிழுங்கள். அப்பப்போ அப்டேட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இதை பார்த்து கண்டு மகிழுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்சிக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரு எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி, பராத்துரு மேவிய பரனை போற்றி, சீரார் பள்ளி மேவிய சிவனை போற்றி, கண்ணார் அமுது கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. இது சனி மகா பிரதோஷம். இந்த பூஜை சூப்பராக இருக்கும் பாருங்கள். நந்தி பகவான் நல்ல அலங்காரம் அதெல்லாம். ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனி மகா பிரதோஷம். அன்னைக்கும் கண்டு மகிழுங்கள். இந்த யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கிறவங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி.